சேர்வோமா பிரிவோமா? ஏகாந்தம் பேசுதடி உன்னோடு உறவாடிய உணர்வுகளை. தீண்டல்களும் ஏக்கங்களும் மூச்சுக்காற்றாய் உணர்கிறதடி. ஏங்கிய பொழுதுகளில் எண்ணங்களில் சேர்ந்தோமே. ஏழடி தூரத்தில் ஏன் எண்ணாமல் பிரிவோமோ? பொய்யாக பேசிய போதெல்லாம் நெருக்கமாய் சேர்ந்தோமே. மெய் கோபங்களில் துருவங்களாய் பிரிவோமோ? யாரும் நம் நடுவில் வாராமல் சேர்ந்தோமே. உருவம் எடுக்கும் வதந்திக்கு வாடிப்போய் நாம் பிரிவோமோ? இல்லறம் இனிக்கவே இருக்கும் காலம் சேர்வோமா? ஈரமில்லாமல் மண் வெடிப்பாக பிரிவோமா? கொஞ்சல் இணைய ஒரு நொடியாவது சேர்வோமா? வார்த்தைகளில் உடைந்து போக ஒன்றுமில்லாமல் பிரிவோமா? காதல் இன்னும் தொடர கைப்பிடித்து சேர்வோமா? காரணம் இல்லாத கருத்துக்கு காணாமல் பிரிவோமா? யாரும் தேவையில்லாமல் இருவராக சேர்வோமா? எல்லோரும் தேவை என்று சொல்லாமல் பிரிவோமா? எல்லோரும் தேவை என்று சொல்லாமல் பிரிவோமா? நீ சொல்லும் ஒரு சொல்லில் சேர்வோமா? நீ சொல்லாமல் போனால் ஒரு அடியாக பிரிவோமா?
இன்பங்களும் கஷ்டங்களும் ஒன்றுக்கொன்று சொந்தமடி. காதலுக்காக பிரிவோமா, கல்யாணத்தில் சேர்வோமா? காலம் கடந்து வருந்தாமல் நம்பிக்கையில் செல்ல சேர்வோமா பிரிவோமா? முடிவு எல்லாம் உன் கையில். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.